தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். எந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இன்னைக்கு கூட்டணி அமையாத போது யார் எந்த தொகுதியில் நிற்க போகிறாங்கங்கிறது தெரியாத நிலையில் நம்ம பேசுகிறோம். இதே ஒரு காரணத்துக்காக இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அத்தனை தேர்தல்களுமே திமுக அதிமுகங்கிற அடிப்படையில் உங்களுக்கு வாக்குகள் வந்தது. அதனால் சொல்லிடலாம், இப்படி போகும் அப்படி போகும்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அண்ணாமலை என்கின்றவர் வந்திருக்காரு. பிஜேபி என்பது முக்கோண தேர்தலாக அதை மாற்றுகிறது. மூன்று விதமான சித்தாந்தங்களில் இது வந்திருக்கு. இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாமரை டிவியில் வந்த ஒரு டீசர் அப்படிங்கிறது, எந்த தொகுதி யாருக்கு அப்படிங்கிற ஒரு டீசர் நான் கொடுத்துருந்தேன். அதில் எந்த அடிப்படையில் இந்த தொகுதி யாருக்கு போகுங்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிறத விலாவரியாக எடுத்து சொல்லியிருந்தேன். நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். ஈரோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். திருச்செங்கோடுங்கிற குமாரபாளையம், ஈரோடு ஈஸ்ட்டு, ஈரோடு வெஸ்ட்டு, மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம் இதெல்லாம் சேர்ந்தது தான் ஈரோடு தொகுதி. இது வரைக்கும் ஈரோடு ஈஸ்ட் வந்து மாற்றி ஓட்டு போட்டதில்லை. ஈரோடு ஈஸ்ட் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவங்க தான் ஆட்சியில் இந்த இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில், அல்லது ஆட்சிக்கு வந்திருக்காங்க இந்தியாவில் அப்படிங்கிற அடிப்படையில். இப்போ நடந்த இடைத்தேர்தலை பற்றி நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது ஒரு பட்டி அரசியல், அதை பற்றின விமர்சனங்களுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அதே மாதிரியே காங்கேயமும் இந்த ஈரோடில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மாற்றி ஓட்டு போட்டதே இல்லை. காங்கேயம் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவர் தான் காளையாக இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த அனாலிசிஸ் பண்ணி இந்த தொகுதி யாருக்கு, இந்த சட்டமன்ற தொகுதி, அதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதினா சட்டமன்ற தொகுதி ஆறு தொகுதி சேர்ந்தது தானே, இந்த சட்டமன்ற தொகுதி யார் சார்பாக இன்னைக்கு நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆறுல நாலு, ஆறுல மூணு அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஈரோடை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு வாய்ப்பு அங்கே கொடுக்கப்பட்டதுங்கிறது உங்களுக்கு தெரியும். மொடக்குறிச்சியும் ஈரோடும் முதல்ல திருச்செங்கோடோடு இருந்தது. அதே மாதிரி தாராபுரம் வந்து பொள்ளாச்சியோட இருந்தது, காங்கேயம் வந்து பழனியோட இருந்தது. இதெல்லாம் இந்த மறுசீர் அமைப்பில் வந்து மாறி வந்துருச்சு. இப்போ ஈரோடுங்கிற அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த தொகுதி அதுதானே, அப்போ அது எப்படி அங்கே ஓட்டு போட்டுச்சோ, அது பழனிக்கு ஒரு மாதிரியும் திருச்செங்கோடுக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுமா? கிடையாதுங்கிற அடிப்படையில் நாம் அதை கொண்டு போகிறோம். மொடக்குறிச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை தவிர மற்ற எல்லா தேர்தல்லையுமே அது யாருக்கு ஓட்டு போட்டுச்சோ அவங்க தான் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு இந்தியாவுடைய வரலாறு. ஆக ஈரோடு தொகுதிக்கு மட்டும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஈரோடு ஈஸ்ட், காங்கேயம் அண்ட் மொடக்குறிச்சி இந்த மூன்றும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவங்க தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. மொடக்குறிச்சியில் உங்களுக்கு தெரியும், சென்ற முறை பிஜேபி வின் பண்ணிச்சு. ஆனால் ஆட்சி அமைத்திருக்கு அமைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். குமாரபாளையம் அல்லது திருச்செங்கோடு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் மட்டும், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான் அது மாற்றி ஓட்டு போட்டுச்சு. அதாவது யார் ஆண்டார்களோ அதற்கு மாற்றி ஓட்டு போட்டுச்சு. ஈரோடு கிழக்கு இது வரைக்கும் மாற்றி ஓட்டு போடவே இல்லை. ஈரோடு மேற்கு ரெண்டாயிரத்தி ஆறுல மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. அதாவது திமுகவுக்கு போடாம அதிமுகவுக்கு போடுது. மொடக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபிக்கு ஓட்டு போட்டுச்சு, ஆனால் ஆட்சிக்கு வந்தது திமுக. தாராபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று தேர்தலையுமே அது வந்து மாற்றி ஓட்டு போடுது. எண்பத்தி ஒன்பதுல திமுக வந்திருக்கணும், ஸ்பிளிட்டா இருந்தது, அதிமுக கிட்ட இது கிடையாது, சின்னம் கிடையாது என்றாலும் தாராபுரம் அதை பற்றி கவலைப்படலை. ரெண்டாயிரத்தி ஆறுல உங்களுக்கு தெரியும் திமுக வந்து ஆர்ப்பரித்து வெற்றி பெற்று வருகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இது மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு இன்கம்பன்சி வருதுன்னா இல்லை இல்லை இன்கம்பன்சிலாம் எனக்கு வேணும், நான் ஓட்டு போட மாட்டேன்ட்டு அதிமுகவுக்கு எதிரான வாக்கை கொடுக்குது தாராபுரம். காங்கேயம் மட்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் மாற்றி ஓட்டு போட்டதே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறுல நூத்தி பதினாறு வாக்கு வித்தியாசத்துல திருச்செங்கோடு என்கின்ற அந்த குமாரபாளையம் திருச்செங்கோடுங்கிறது வந்து வச்சுக்கணின்னு ஒருத்தரை வந்து ஜெயிக்க வைக்குது. ஆயிரத்தி எட்நூறு வாக்கு வித்தியாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈரோடு கிழக்கு வெற்றி வாய்ப்பு கொடுத்தது உங்களுக்கு தெரியும். அந்த டைம்ல டிஎம்சி நின்றது. ஆனால் இந்த இந்த முறை இரண்டரை வருடத்துக்காக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்து ஒருவர் எம்எல்ஏ வந்திருக்காருங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. ஈவி கே எஸ் இளங்கோவன் ஐயா அந்த தொகுதிக்கு ஒன்றும் புதிதானவர் இல்லை, அந்த தொகுதியை சார்ந்தவர். அதே மாதிரி ஈரோடு மேற்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல மட்டும் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல, அதாவது அது குறைந்தபட்ச வாக்குன்னு கொடுத்ததே ஒரு தேர்தலில் அது எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது வாக்குகள் தான் அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்ஸ் அகைன் திமுக வெற்றி பெற்று வந்த ஒரு ஒரு ஆண்டுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். மொடக்குறிச்சி இருபத்தி ஒண்ணுல இருநூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல தான் இந்த பிஜேபிங்கிற அந்த அடிப்படையில வெற்றியை முடிவு பண்ணுது. ரெண்டாயிரத்தி ஆறுல மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அது வந்து வெற்றியை கொடுக்கிறது. இதெல்லாமே சின்ன சின்ன மார்ஜின்ல வரக்கூடிய வெற்றி. எதுக்கு சொல்றோம்னா, அங் ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது நாற்பதாயிரம் வாக்கு இருபதாயிரம் வாக்குன்னு கொடுத்தா தெளிவா பதில் சொல்லிருக்குன்னு சொல்லலாம். இருநூறு வாக்கு முந்நூறு வாக்குன்னா அந்த வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுன்னு எடுத்துக்கணும். காங்கேயம் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியே ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எண்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்னு மூணுத்துலயுமே இந்த வாக்கு வித்தியாசத்துல தான் அந்த வெற்றி தோல்விங்கிறது வருது. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பதை நம்ம முக்கியமா பார்க்கணும். தொண்ணூத்தி ஒன்பது நான் ஏற்கனவே சொன்னேன், பல இதுக்கு முன்னாடி பேசின மூணு தொகுதிகள் பேசும்போது நான் உங்களுக்கு சொன்னேன் என்னன்னா, தொண்ணூத்தி எட்டு அப்படிங்கிறது அதிமுகவும் பிஜேபியும் களத்தில் இறங்கி வெற்றி பெறுகிறது, ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு வெற்றி பெறுகிறது. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பதில் ஆட்சி கலைச்சிட்டாங்கும் போது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா மேல ஒரு கோபம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அப்படி நடக்கல. மொடக்குறிச்சியும் சரி, தாராபுரமும் சரி, காங்கேயமும் சரி அந்த டைம்ல அதிமுகவை சார்ந்து இருக்கு. ஈரோடு கிழக்கு மட்டும் திமுகவை சார்ந்து ஓட்டு போடுது. தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற அந்த எலெக்ஷன் நடந்த அந்த காலகட்டத்தில் சொல்கிறேன். குமாரபாளையமும் ஈரோடு வெஸ்ட்டும் அப்போது அந்த அந்த விஷயத்துக்குள்ளே வரவே இல்லை. தொண்ணூத்தொம்போதில் அது ஒரு விஷயமா இல்லை. குமாரபாளையத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இப்போ இப்போ நான் சொல்கிறது எல்லாமே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறது. பொதுவாகவே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஈரோடு ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக, ஈரோடு ஈஸ்ட் மேற்கை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆறு முறை ஆறு முறை வெற்றி பெற்று திமுகவுக்கு வந்து ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஈரோடு ஈஸ்ட் மட்டும் மூன்று முறை வாய்ப்பு கொடுத்தது. உங்களுக்கு நல்லா தெரியும், முத்துசாமி ஐயா வந்து ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஈரோடு வெஸ்ட்ல வந்து ஒரு முறை ஜெயிக்கிறாரு. தங்கமணி ஐயாவுடைய தொகுதியும் அந்த அதை ஊரும் அதை சார்ந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் குமாரபாளையத்தில் அவர் வந்து வெற்றி பெறுகிறார். இந்த சூழ்நிலைகள்லாம் இங்கே இருக்கும் பொழுது மொடக்குறிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு முறை அதிமுக ஓட்டு போடுது, ரெண்டு முறை திமுக ஓட்டு போடுது, ஒரு முறை காங்கிரஸுக்கு, ஒரு முறை டிஎம்டிகேக்குங்கிற மாதிரி வருது. தாராபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு முறை அதிமுக, நாலு முறை திமுக, ஒரு முறை காங்கிரஸ், ஒரு முறை அது வந்து மாற்றி ஓட்டு போடுகிறது. காங்கேயம் பொறுத்த வரைக்கும் எட்டு முறை அதிமுக, இரண்டு முறை திமுக, ஒரு முறை காங்கிரஸுங்கிற மாதிரி ஓட்டு போடுது. இதையெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு நம்ம பேசணும்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், என் கே கே பெரியசாமி, சுப்புலட்சுமி தேகலிஷன் இவங்கெல்லாம் கோலோச்சிய ஒரு தொகுதி இது. அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இது வந்து திருச்செங்கோடுக்கு போயிட்டு எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் திரும்பி அந்த ஈரோடுங்கிற அந்த ஷேப்புக்குள்ள வருது. தங்கமணி இதே இடத்துல இருந்து வராருங்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். தாராபுரத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ரன்னரப்பா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு வாக்கு வித்தியாசம். இதையெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும் பொழுது குமாரபாளையம் அதிமுகவை நோக்கி இருக்கலாம். ஈரோடு கிழக்கு இப்போதான் இருபதாயிரம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுனால திமுகவை நோக்கி இருக்கலாம். ஈரோடு வெஸ்டோ மொடக்குறிச்சியோ தாராபுரமோ பிஜேபியை சார்ந்து இருக்கும். காங்கேயம் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த தொகுதி ஈரோடு தொகுதி கண்டிப்பா பிஜேபிக்கு மூன்றுக்கு மூன்று அப்படிங்கிற அடிப்படையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குமாரபாளையத்திலையும் காங்கேயத்திலையும் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தான் சண்டை நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஈரோடு கண்டிப்பாக இந்த முறை பிஜேபிக்கு ரோடு போட்டு தரப்போகிறதுன்னு நான் நினைக்கிறேன். வேறொரு தொகுதி வேறொரு அலசல் சந்திக்கிறேன்.